விதை என்பது உறங்கிக் கொண்டிருக்கும் தாவரம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. விதைகள் உறங்குவதில்லை, ஆனால் விதைங்கிறது உறங்கி கொண்டிருக்கும் தாவரம். அப்போது இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு விதை விதைக்கப்பட்ட பிறகு உறங்குவதில்லை. அப்போது ஒரு விதை அதுக்கான தட்பவெட்ப சூழ்நிலையும் அதுக்கான ஈரப்பதம் அந்த விதை மேலே தேவைக்கு ஏற்ப ஈரப்பதம் பற்றுச்சு அப்படின்னா அந்த விதை உறங்குவதில்லை. அந்த விதை தன்னுடைய வேலைகளை இந்த புவியில் செய்ய தொடங்கிரும். அப்போ வளர தொடங்கிரும், அதுக்கு மேலே பூக்க தொடங்கிரும், காய்க்க தொடங்கிரும். அந்த பட்டம் பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அதோடைய செயல்பாடுகளை செய்ய தொடங்கிரும். அப்போது விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நீ விதைச்சிட்டு நீ ஓய்வெடுக்கலாம், ஆனால் விதைகள் எப்போதுமே ஓய்வெடுக்கிறது இல்லை. அப்போ இந்த சாலை இளந்திரையன்கிறவங்க அருமையாக ஒரு பாடல் கூட எழுதியிருப்பாங்க இது சம்பந்தமாக. அப்போது விதைகள் அப்படின்னா உறங்கிட்டு இருக்கிற தாவரம். நீங்கள் விதைக்கிறதுக்கு வரைக்கும், விதைச்சதுக்கு அப்புறம் அது உறங்குறது இல்லை, அதோடைய வேலைகளை அது ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கும். இப்போ நாட்டு காய்கறி விதைகளையும் நாட்டு விதைகளையும் தொடர்ந்து நம்ம பயிரிடுவோம், பயன்பெறுவோம். நன்றி.